ஸ்டார்லிங்க் சேவையை சிறிகொத்த தலைமையகத்துக்கு அறிமுகப்படுத்துதல் மற்றும் கட்சியின் உறுப்பினர்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டையை பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வு இதன்போது நடைபெற்றது.
මේ දවස්වල ඉතින් බංකුවල ඉඳ ගන්නවා තමයි කරන්නේ.
இந்நாட்களில் அமர்ந்தே இருக்கின்றேன். நாம் புதிய யுகத்தில் இருக்கின்றோம். எமது எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எமது சுதந்திரத்தையும் கட்சியின் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். DS Senanayake எமது பரம்பரையை உருவாக்கினார். மிலேனியத்துக்கான தலைமுறையை DS Senanayake உருவாக்கினார். தற்போது நாம் ஜென்சி யுகத்தில் இருக்கின்றோம். அதாவது இது டிஜிட்டல் சமூகம். நாம் இன்று JR யுகத்தில் இல்லை, உங்களது காலத்திலும் வாழவில்லை. ட்ரம்பின் உலகில் வாழ்கின்றோம். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த உலகிலேயே வாழ்கின்றோம். ட்ரம்போடு இன்று சீனாவே போட்டியிடுகிறது. உலகின் வல்லரசாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள விரும்பும் இந்தியாவின் உலகிலேயே வாழ்கின்றோம். இந்த யதார்த்தத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த யுகத்தை நோக்கி நகர வேண்டும். ஒரு விடயத்தை உங்களிடம் வினவுகின்றேன். அன்று சவுண்டர்ஸ் கழகத்தின் போட்டியை பார்த்தோம். இன்று ரியல் மேட்ரிட் அணியின் போட்டியை கண்டுகளிக்கின்றோம். அன்று மல்யுத்தத்தை பார்த்து மகிழ்ந்தோம். இன்று குத்துச்சண்டை கோதாவை பார்க்கின்றோம். அன்று பழைய திரைப்படங்களை பார்த்தோம். இன்று டிஜே மாஷின் திரைப்படங்களை கண்டு ரசிக்கின்றோம். அந்த உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஒரு விடயத்தை கூறுகின்றேன். அரசியலில் புதிய வைபோடு இணைவோம். ஸ்மார்ட் UNPயோடு இணைவோம்.
கலை நிகழ்வுகளும் இதன்போது நடைபெற்றன.